அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களுக்கு உள்ளேயே ஒரு உன்னதம் இருக்கிறது. அதை எப்போ நீங்க உணர போறீங்க? அதுதான் தெரியல. உன்னதம்னா என்ன குருஜி கேக்குறீங்க. ஒரு மகத்துவம், ஒரு மகிமை, ஒரு அற்புதம், ஒரு அதிசயம் இருக்கு. அது உங்க வாழ்க்கையையே மாற்றி போடக்கூடிய சக்தி கொண்டது. இப்ப நீங்க வாழ்ந்து வரீங்கல்ல அது வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு முழுமையான சந்தோஷம் இருக்குதா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. கிடையவே கிடையாது. நான் சந்தோஷமா இருக்கம்பா சொல்லுவீங்களா? கிடையாது. ஏதோ மின்னல் போல ஒரு நிமிடம் வருது, மறைஞ்சு போகுது. அது பரவசமாக கூட இல்லை. அப்போ உங்களுக்குள்ள இருக்கின்ற அந்த உன்னதத்தை எப்ப நீங்க உணர போறீங்க? உணர்தல்னா என்ன? ரியலைசேஷன். இத செல்ஃப் ரியலைசேஷன் சொல்லலாம். எப்ப உங்களுக்குள்ள இருக்கிற அந்த உன்னதத்தை உணரப் போகிறீர்கள்? அது உணரக்கூடியது, பார்க்கக்கூடியது இல்லை. அது பார்த்தா அதனால எந்த பயனும் இல்லை. ஒரு ஸ்வீட் ஸ்டாலுக்கு போறீங்க, வகை வகையா ஸ்வீட் இருக்கு, அதை பார்த்துட்டீங்க, அந்த சுவையை, இனிப்பினுடைய சுவையை உணர்ந்துட்டீங்களா? கிடையாது. பார்ப்பது என்பது வேறு, உணர்தல் என்பது வேறு. பார்ப்பதெல்லாம் உணர்தலா மாறாது. நாக்கில் ஒன்னா எச்சில் ஊறலாம், ஆனா அந்த சுவையை உணர்ந்தாதான் அதனுடைய மகத்துவமும் மகிமையும் தெரியும் இல்லையா? அதுபோல உங்களுக்குள்ள இருக்கின்ற அந்த உன்னதம் என்பது என்ன? கடவுள் தான், ஆண்டவன் தான், தெய்வம் தான், பரம்பொருள் தான் உங்களுக்குள்ளேயே இருக்கிறான். அவனை நீங்க தான் உணரணும்.
எப்போது நீங்கள் உங்களுக்குள்ளே அவன் இருப்பதை உணர்ந்து கொள்கிறீர்களோ அப்போதே உங்களுடைய வாழ்க்கை டோட்டலா மாறிடும். ஆனா அதை உணர மாட்டேன்றீங்க. சரி, அதை உணர்ந்தவங்கிட்டனா போய் அதை எப்படி உணர்வது என்று கேட்கிறீங்களா? அதுவும் கிடையாது. அதை பத்தி தெரியாதவங்கிட்ட எல்லாம் போய் அவங்கிட்ட போய் கடவுள் எப்படி, கடவுளுக்கு பூஜை பண்ணணும், கடவுளுக்கு புனஸ்காரம் பண்ணணும், நான் என்னென்ன பண்ணணும், புற வழிபாட்டில் இருப்பவனுக்கு அக வழிபாடு பற்றி தெரியாது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அவங்கிட்ட தான் போய் நிக்கிறீங்க. ஒரு ஊருக்கு ஏற்கனவே போய் வந்தவங்கிட்ட போய் அந்த ஊருக்கு எப்படி போறதுன்னு கேட்டீங்கன்னா அவன் கரெக்டா சொல்லுவான். ஊருக்கே போகாதவங்கிட்ட போய் அந்த ஊருக்கு எப்படி போறதுன்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவான் அவன்? தெரியாது அவனுக்கு. அது போல ஒரு உருவத்தை மட்டும் வைத்து அதை பூஜை செய்பவனுக்கெல்லாம் உணர்கின்ற அந்த தகுதி கிடையாது. அவனுக்கு என்ன தேவை? அது அன்றாட வாழ்க்கை அவனுக்கு, அதை அவன் செய்யறான். அது சுத்தத்தோட செய்யறானான்றது இப்ப சந்தேகம். ஏன்னா ஒண்ணு உடல் சுத்தமோ மன சுத்தமோ ஆன்ம சுத்தமோ இருந்தாதான் அந்த பூசை புனஸ்காரங்களுக்கு கூட ஒரு மதிப்பு இருக்குது, ஒரு வேல்யூ இருக்கு. ஆனா இப்ப செய்யற 100க்கு 90 பேரு உடல் சுத்தமோ இல்ல. அப்படி உடல் சுத்தமா இருந்தாங்கன்னா மன சுத்தமா இல்ல. அப்போ அந்த பூசை உங்களுக்காக செய்யப்படும் போது அது உங்களுக்கு பலனை தருமா? சிந்திச்சு பாருங்க. அவனுங்க கிட்ட போய் என்ன பண்றீங்க? சாமி எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குது, இதுக்கு என்ன வழி சொல்லுங்க கேட்டா அவனே பிரச்சனையில இருக்கிறவன் தான். அவன் தினந்தோறும் வழிபாடு பண்றானே, அவன் பிரச்சனை இல்லாத தானே இருக்கணும். அவன்கிட்ட போய் நம்ம என்ன பண்றோம்? எனக்கு பிரச்சனைகளுக்கு வழி காட்டு சாமி. என்ன அவன் என்ன காட்டுவான்? உன்னை வச்சு என்ன செய்யலாம் தான் பார்ப்பான். அப்போ ஏற்கனவே உணர்ந்தவர்களாக இருப்பவர்களிடம் அவங்க வழி காட்டுறாங்க.
எல்லா யோகிகளும் சித்தர்களும் முனிவர்களும் ஏற்கனவே வழி காட்டினாங்க. அதை எப்படி உணர்வது என்பதற்கு அவதாரங்கள் கூட வழி காட்டினாங்க. இவன் யாருமே படிச்சவன் இல்லை. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, எந்த சித்தனாவது எந்த கல்லூரிக்காவது பல்கலைக்கழகத்துக்கு போயிருக்கிறானா? எந்த அவதாரங்களாவது ஏதோ ஒரு கல்லூரியில போய் பல்கலைக்கழகத்துல PhD பட்டம் வாங்கியிருக்காங்களா? ஆனா எல்லா படிச்சவனும் எங்க போய் உக்காந்துக்கிறான்? அந்த அவதாரங்களுடைய ஆசிரமங்கள்ல போய் உக்காந்துக்கிறான். உட்கார்றது மட்டும் பயன் இல்லை, அவர்கள் சொல்லி சென்ற அந்த வழிமுறைகளை பின்பற்றினால்தான் அவர்களை போல உங்களாலையும் உணர முடியுமே தவிர, அவரையும் போய் என்ன பண்றான், உருவத்தை வச்சு வணங்க ஆரம்பிச்சுட்டான். ஏற்கனவே இருக்கிற உருவங்களை வணங்கி வணங்கி வாழ்க்கை உங்களுக்கு மாறல. இப்படி நீங்க இருந்தா உங்க வாழ்க்கை மாறும் சொல்லிட்டு போன அவருடைய அறிவுரையை பின்பற்றுவதை விட்டுவிட்டு அவரையும் போய் வணங்க ஆரம்பிச்சுட்டான். அப்போ மற்றவர்கள் சொல்லி உங்களால் புரிய வைக்க முடிவது கஷ்டம். அப்ப என்ன பண்ணணும்? உன்னை உணர்வதற்குண்டான உனக்குள் இருக்கின்ற அந்த உன்னதத்தை உணர்வதற்கு செல்ஃப் ரியலைசேஷன் மிக மிக முக்கியம். உங்க வாழ்க்கை மாறணும், மாத்திக்கணும் என்ற ஆர்வமோ விருப்பமோ இருந்தா அதை உணர்ந்தவர்களிடம் போய் அதற்கு வழியை கேட்க வேண்டும். அதுக்குதான் பல குருமார்கள் இருக்கிறாங்க. அவங்க வழியை தான் சொல்லுவாங்க. அவர்கள் எப்படி உணர்ந்தார்களோ அதற்குண்டான வழியை தான் சொல்லுவாங்க. ஆனா உணர்வது என்பது நீங்க தான் அதை உணரணுமே தவிர உலகில் வேறு யாராலும் உங்களுக்குள்ள இருக்கின்ற அந்த உன்னதத்தை, இறைவனை, ஆண்டவனை, கடவுளை, தெய்வத்தை உணரச் செய்ய முடியாது. நீங்க தான் உணரணும். அப்படி எப்போது நீங்கள் உணர்கிறீர்களோ அப்போது உங்கள் வாழ்க்கை டோட்டலா மாறிடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உணர்தலுக்கு உண்டான ஒரு உணர்வோடு இனிமேலாவது இருப்பீங்களா? சந்தோஷம்.